டேபிள் ரோஸ்லாம் பூத்துருச்சு. இதை வந்து நான் தனித்தனியாக உடச்சி ரெண்டு ரெண்டு கலராக வைக்கலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தனித்தனியாக உடச்சேங்க. இதில் பாருங்கள், இந்த டபுள் கலர் பூத்துருக்கு. ஒரே கிளை தான். இந்த டபுள் கலரில் இது ஒன்று ஒயிட்டு மட்டும் ஒன்று தனியாக பூத்துருக்கு. ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு அடுக்கு தான். இதெல்லாம் ஒவ்வொரு அடுக்காக இருக்குது. ஆனால் இதில் மட்டும் பாருங்கள், இது கொஞ்சம் அடுக்காக இருக்குது. ரெண்டு மூணு அடுக்கு சேர்ந்து இந்த ஒரு இந்த செடியில் இந்த பூ பூத்துருக்கு. இது பாருங்க, ஒரே காம்பு தான். இது பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு வேளை அப்படி இருக்கா என்னமோ தெரியல. இங்கே பாருங்கள், இதில் ரெண்டு டபுள் கலர் அடுக்கு பூத்துருக்கு. அதோட இந்த மாதிரி ஒன்று ஒயிட்டும் சேர்ந்து தனியாக ஒரே கிளையில் இப்படி பூத்துருக்குங்க. இதை நான் உடச்சி வேறு ஒரு தொட்டியில் வைக்கலான்ட்டு உடச்சிருக்கேன் எல்லாத்தையும் ரெண்டு ரெண்டு கலராக.